நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க முதல் கையெழுத்து ஹெச்ஆர்என்சி அவாலுஷன்னு சொல்லிருக்கீங்க இல்லையா அதுல மூணு பங்கு கேள்வி இருக்கு மூணு பக்கம் மூணு மூணு பங்கு ஒண்ணு வந்து ஒரே கையெழுத்துல ஹெச்ஆர்என்சி டிஸ்மேண்டில் பண்ண முடியுமா முதல் ரெண்டாவது கோயில்களை அப்ப யாரு பாத்துப்பாங்க மூணாவது இப்ப இருபது ஆஃப் கோயில் கலெக்ஷன் கவர்மெண்ட் போகுது அது கவர்மெண்டோட ஏற்கனவே காசு இல்லன்றாங்க இந்த காசும் இல்லன்னா என்ன பண்ணுவாங்க இந்த மூணு பார்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க முக்கியமான கேள்வியே சரியான நேரத்துல கேட்டிருக்காங்க ஏன்னா எனக்கும் வந்து ஒரு வாய்ப்பு இதுக்கு ஒரு ஒரு பாலிசி கைட்லைன் எங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய திங்கிங் உங்கள்ட்ட ஷேர் பண்றதுக்கு ஒரு வாய்ப்புங்க சார் இன்னைக்கு எதற்காக நாம் ஹெச்ஆர்என்சி வேண்டாம் என்று சொல்லுகின்றோம் ஏன் வேண்டாம் என்று சொல்லுகின்றோம் என்றால் ஹெச்ஆர்என்சி அவங்க என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை விட்டுட்டு மிச்சம் எல்லா வேலையும் செய்யறாங்க இதனால ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ஹெச்ஆர்என்சி போகணும் செகண்ட் வரலாம் சார் எப்படி அதை சரி பண்ண போறோம் வாட் இஸ் தி ஆல்டர்னேட்டிவ் நான் ஷேர் பண்றேன் சார் கோயில் யாரு கிட்ட போகணும் இன்னைக்கு சென்னையில காளிகாம்பால் கோயில் உதாரணமா எடுத்துக்கலாம் சார் வெரி ஃபேமஸ் டெம்பிள் காளிகாம்பாள் கோயிலுக்கு நம்ம எல்லாரும் போயிருக்கோம் இப்போ காளிகாம்பாள் கோவில் யாருக்கு சொந்தம் விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு சொந்தம் இப்ப காளிகாம்பால் கோயில் எப்படி நடத்துறாங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு விஸ்வகர்மா சமுதாயம் சென்னையில் இருக்கிறவங்க அவங்க ஆறு ட்ரஸ்டியை தேர்ந்தெடுக்கணும் எவ்ரிபடி வில் வோட் எவ்வளோ டெமோக்ராட்டிக் பார்க்க ஏன்னா ஃபஸ்ட் ரைட் ஆஃப் த டெம்பிள் பிலாங்ஸ் டோ கம்யூனிட்டி அதுக்கு தான் கோயில் கட்டினாங்க எல்லா கோயிலுக்கும் இதே மாதிரி தமிழ்நாடு முழுசு நீங்க பாத்தீங்கன்னா டெம்பிள் இஸ் லைக் பத்தாயிரத்தி ஐநூறு பேர் ஓட்டு போட்டு ஆறு டிரஸ்டியை ஆறு இருக்காங்க தேர்ந்தெடுத்தாச்சு இந்த வாரம் இந்த ஆறு டிரஸ்டி ஒரு சேர்மன தேர்ந்தெடுக்கமே கமெண்ட் செட் இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எல்லா கோயிலுக்கும் பாத்தீங்கன்னா இட் பிலாங்ஸ் டுலர் கம்யூனிட்டி அதனாலதான் சில கோயில்ல பாத்தீங்கன்னா என்ன அவங்க அரசியலுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் அப்பர் காஸ்ட் லோவர் காஸ்ட் இவங்க பொலிட்டிக்கலுக்காக என்ன சென்ஸ் ஆண்டுகளாக பண்ணாங்களோ எத்தனையோ கோயில் பாத்தீங்கன்னா இவர்கள் சொல்லக்கூடிய லோவர் காஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் அப்பர் காஸ்ட் அண்ட் லோவர் காஸ்ட் இதை வச்சு தான் அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க ஏதோ ஒரு சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு ஒரு கோயில் இருக்கு அந்த கோவிலினுடைய முதல் வழிபாட்டு உரிமை அவர்களுக்கு அவங்க ஓட்டு போட்டு அந்த கோயில ரன் பண்ணணும் சோ தமிழ்நாட்டிலுக்கு கூட எல்லா பெரிய கோயிலுக்கும் இது பொருந்துங்கய்யா ஒரு காளிகாம்பாள் கோயில உதாரணமா சொல்றேன் ஒரு சேர்மேன் வந்துடுறாங்க அரசு கம்ப்ளீட்டா கோயில்ல இருந்து வெளியே வந்துடணுமா அப்படி இருக்க முடியாது சார் ஆனால் ஒரு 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 நாட்டுக்குள்ள கண்டிப்பா அரசுக்கு வந்து ஒரு இடம் இருக்கணும் அது எந்த லெவல் இருக்கணும் இப்ப இந்த ஆறு பேர்த்துக்குள்ள சண்டை சேர்மேன்னால ஒரு முடிவு எடுக்க முடியல அல்லது தே வாண்ட் அ கிராண்ட் ஃப்ரம் அ கவர்மெண்ட் ஏன்னா கன்சென்ட் லிஸ்ட்ல எண்டோமெண்ட் இருக்குது சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் யூனியன் லெஸ்ட் கன்ரெண்ட் லிஸ்ட்டில் வார்த்தை கன்சரன்ட் லிஸ்ட் இருக்கு ஏன்னா நம்ம கான்ஸ்டிடியூஷன் உருவாக்கும் பொழுது நம்முடைய மேக்கர்ஸ் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் என்டோமெண்ட் கன்கரண்ட் லிஸ்ட்ல ஒரு காரணத்துக்காக வச்சிருக்காங்க சார் கவர்மெண்ட் இருக்கணும் ஆனா இதற்காகவே கவர்மெண்ட் இருக்கக்கூடாது தாசில்தாருக்கு இருக்கக்கூடிய பல வேலையில ஒரு கோவில் இருக்கக்கூடிய டிஸ்பியூட் ஒரு லேண்ட் பிரச்சனை அதை திரும்ப ரீக்ளைம் பண்றாங்க கோர்ட்டுக்கும் கோயிலுக்கு ஒரு பிரச்சனை தாசில்தார் லெவல்ல இதை போன்ற அலுவல ஆபிசர்ஸ் எத்தனையோ வேலையை பார்க்கக்கூடிய ஒரு தாசில்தார் ஒரு கோயில் வேலையை ஒரு டிஸ்பியூட் ரெசல்யூஷன் அத்தாரிட்டியா இருக்கணுமோ தவிர இவர்களே கோயிலுக்குள்ள போய் டிஸ்பியூட்டை ஏற்படுத்தக்கூடிய அதாரிட்டி ஒரு ஜேசினுடைய வேலை என்ன சார் எந்த கோயில்ல சண்டை போடுவாங்கன்னே உட்கார்ந்து இருக்காங்க இந்த கோயில்ல சண்டை போட்டா ஹெச்ஆர்என்சி உள்ள கொண்டு போயிரலாம் இப்ப தமிழ்நாட்டினுடைய ஃபேவரட் ஸ்டைல் என்ன சார் இப்ப திமுக குலதெய்வம் கோயில் எங்கேயா சண்டையே உள்ள ஹச்ஆர்என்சி போயிட்டு இருக்கு நீ ரெண்டு பேரும் சண்டை போட்டியா உனக்கு ரெண்டே செட் ஆலியா அதை சால்வ் பண்ண வேண்டும் என்கின்றா இது கிடையாது அவங்களுக்கு ஊர்ல ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு தாசில்தாரை வச்சு எல்லா ஊர் மக்கள் வந்து உட்காருங்க ஏன் குலதெய்வம் கோயிலுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க சால்வ் பண்ணுவோம் அது போன்று எங்கேயும் ஹெச்ஆர்என்சி நடத்தாது சார் சண்டையா ஒரு குரூப் நேரா ஹெச்ஆர்என்சி போய் பெட்டிஷன் போடுறாங்களா ஹெச்ஆர்என்சி ஆக்டினுடைய செக்ஷன் இன்வோக் பண்ணி நேரா போய் அந்த கோயில கண்ட்ரோல் எடுத்து ஃபிட் ஆபிசர் போட்டுருவாங்க சார் இது வந்து நாங்க ஏதோ மேம்போக்கா அப்படியே பேசல சார் நிறைய ஸ்டடி பண்ணி யோசிச்சு பிராக்டிக்கலான ஒரு சொல்யூஷன் தான் ஸ்ரீரங்கத்தில் நம்முடைய பாதயாத்திரை யாத்திரை நூறாவது தொகுதியில் நாங்க சொன்னோம் ஹெச்ஆர்என்சி நம்ம எடுத்துருவோம் சோ

ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பசுக்கள் தானமாக கொடுக்கப்பட்டது ஆடிட்டிங்ல தட் இஸ் மிஸ்ஸிங் தட் இஸ் மிஸ்ஸிங் பழனியில போன வாரம் பழனி அபிஷியலா பஞ்சாமிரதம் டெம்பிள் விற்கக்கூடிய கடையில ஊசி போன பஞ்சாமிரதத்தை சோ இருந்தாங்க முழுவதும் பாத்தீங்கன்னா ஒன் உன் வேலையை நீ சரியா செய்யல அதனால நீ வெளியே போயிடணும் இது ஆப்ஷன் நம்பர் ஒன் காஸ்ட் நம்பர் ஒன் காஸ்ட் நம்பர் டூ உன் வேலையை நீ தப்பா பண்ற இன்னெபிஷியன்டா பண்ற நீ உள்ள போய் ஒரு ஆறு கால பூஜைக்கான எண்ணெய் எங்கிருந்து வாங்குற திரி எங்கிருந்து வாங்குற எங்க போய் வாங்கின இதுக்காக நீ நோட்டு போட்டு எடுக்கிறியோ தவிர உண்மையாலும் அந்த கோவில் ஒரு சனாதன தர்மத்தினுடைய அடிப்படையில் அந்த கோவில் என்ன வேலை நடந்திருக்கணுமோ அதற்கு ஹெச்ஆர் என்சி ஒரு காஸ்ட் அண்ட் எய்டு அது பண்ணாம இருக்கு சார் இப்ப மூன்றாவது இப்ப எல்லா கோவிலையும் ஹெச்ஆர் எடுத்துட்டோம் மீன் கவர்மெண்ட் இல்ல தாசில்தார் எல்லா இடத்துல இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல மட்டும் பேசுவேன்

ஏற்கனவே கோயில் இருக்கக்கூடிய என்னென்ன சம்பிரதாயங்கள் இருக்கோ நாங்க எய்டு பண்ணி ரெகுலேட் பண்றதுக்கு மட்டும்தான் இருக்கோ தவிர நாங்க எக்ஸ்ட்ரா எந்த வேலையும் செய்ய மாட்டோம்னு கன்வின்ஸ் பண்ணித்தான் ஹெச்ஆர்என்சி ஆக்ட் தமிழக சட்டமன்றத்துல பாஸ் ஆச்சு அந்த டிபேட் நீங்க படிச்சு பாக்கலாம் ஆனா இன்னைக்கு யாராச்சும் சொல்ல முடியுமா ஹெச்ஆர்என்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதே டு எய்ட் அண்ட் ரெகுலேட் சொல்ல முடியுமா சார் இல்லை இல்லை வன்மம் அவங்களுக்கு இருக்கு ஒரு ஒரு கோயிலுக்குள்ள எப்படி போகணும்னு யோசிக்கிறாங்க குறிப்பாக சிதம்பரம் தீட்சிதா ரிஷி எல்லாம் பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய கண்டிஷன்ஸ பல இடத்துல தொடர்ந்து வயலேட் பண்ணிட்டே இருக்காங்க அது ஒரு வன்மத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் அதனால் தான் கோவில்கள் கம்யூனிட்டியை நோக்கி போகணும் டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் இருக்கணும் அல்லது கம்யூனிட்டிக்கு இல்லாம அந்த ஊருக்கு சொந்தம் இன்னைக்கு நீங்க திருத்தணி போங்க சார் திருத்தணியில அந்த உள்ளூர் மக்கள் முருகப்பெருமான கிட்ட வரைக்கும் போய் வழிபடுறக்கு காலங்காலமாக அவர்களுக்கு அனுமதி ஆனா இன்னைக்கு திருத்தணில உள்ளூர் மக்கள் போய் முருகபெருமான போய் பாக்கணும் இருநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு அந்த ஸ்பெஷல் கூட போய் நிக்கணும் யாத்திரையின் போது அவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க சார் எங்க ஊர் கோயில் ஃபர்ஸ்ட் ரைட் எங்களுக்கு நாங்க ஏன் வந்து இருநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு ஏன் போனோம் சார் பண்டமெண்டல் கான்செப்ட் ஆஃப் டெம்பிள் இட் செல் டெம்பிள் வந்து ஃபர்ஸ்ட் ரைட் பிலாங்ஸ் டு தட் லொக்காலிட்டி அந்த ஊர் மக்களுக்கு தான் முதல் ரைட் நாம டூரிஸ்ட் நான் கரூர்ல இருந்து கிளம்பி கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி திருத்தணி போறேன் சார் நான் யாராக இருந்தாலும் மை ரைட் இஸ் செகண்டரி டு தீபிள் ஆஃப் திருத்தணி திருத்தணி யாராக இருக்கட்டும் எந்த கம்யூனிட்டி வேணாலும் இருக்கட்டும் எப்படிப்பட்ட மக்களாக இருக்கட்டும் அவங்களுக்கு இதை உடைப்பதற்கு எந்த எச்ஆர்என்சிக்கு அனுமதி இல்ல சார் இது மூன்றாவது பெரிய பிரச்சனை ஏன்னா அந்த மண்ணனுடைய தன்மை நான்காவது பிரச்சனை இன்னைக்கு எல்லா கோயில் எப்படி இருக்கு சார் டெம்பிள் இவ்வளவு பண்ண வருது அதான் நீங்க என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் டெபாசிட்ல வச்சிருக்கீங்க முன்னூறு கோடி முன்னூத்தி கோடி காலங்காலமா வச்சிருக்கீங்க டெம்பிள் சுத்தி எப்படி இருக்கு சார் சீவேஜ் வெரி பேட் டெம்பிளுக்கு வர பக்தாதிகளுக்கு அப்சல்யூட்லி ஜீரோ ஃபெசிலிட்டி ஸ்ட்ரே புல்ஸ் எல்லா இடத்துலயும் இருக்கும் ஸ்மெல் எல்லா இடத்துலயும் இருக்கும் சுத்தி இருக்கக்கூடிய ரோடு பாட் ஹோல்ஸா இருக்கும் கடவுள் என்ன சார் பாவம் பண்ணாரு கடவுள் பேர்ல காசு வாங்கி அதை வந்து என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஏதோ ஒரு இடத்துல பேங்க்ல டெபாசிட் பண்ணி அந்த கோவிலை சுத்தி கூட அடிப்படை வசதி செய்ய முடியவில்லை என்றால் எதற்கு அந்த பணம் அதனால திரும்ப உள்ளூருக்காரங்களுக்கும் கம்யூனிட்டிக்கு இது போகும் பொழுது யூஸ் அ சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் மணி ஃபார் த டெவலப்மெண்ட் ஆஃப் தட் ரீஜன் திருத்தணியிலிருந்து வரக்கூடிய பணத்தினுடைய ஒரு சதவீதம் திருத்தணியினுடைய வளர்ச்சிக்கு செல்ல மக்கள் ரோட்ல அத்தனை பேர் திருத்தணிக்கு வருவாங்க இவ்வளோ பெட்டர் ரோட்ஸ் திருத்தணி லாஜ்ல தள்ளுவாங்க இவ்வளோ பெட்டர் லாஜஸ் அவங்களுக்கு ஃப்ரீ ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி அந்த ஊருக்கு டெவலப் சர்டன் பர்சன்டேஜ் யூ கான்பியூட் டு ஸ்டேட் காஃபர் அதை நீங்க எடுத்து பட்ஜெட்டுக்கு செலவு பண்ணு காம்பு இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு லைன்ல போகணும் அப்படிங்கறது எங்களுடைய ஆசை இந்த மாதிரி கம்யூனிட்டி ஓரியன்டா போகணும் அந்த ஊர் ஓரியன்டா போகணும் ஊருக்கு ஃபர்ஸ்ட் ரைட் இருக்கணும் ஊருடைய டெவலப்மெண்ட்டுக்கு சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் மணி ஷுட் கோ தேன் இட் ஷுட் கம் டு தி ஓவர் ஆல் கிட்டி சோ அதனால் எங்களுடைய ஐடியாவை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இது செயல்படுத்தக்கூடிய ஐடியா என்று நாங்கள் நம்புகின்றோம் அதனால தான் உங்க முன்னாடி வச்சிருக்கிறோங்க நமக்கு ரெண்டு வருஷம் இருக்கு டிபேட் அண்ட் டிஸ்கஸ் பண்றது இப்போ எதிர்கட்சிகள் இல்ல அண்ணாமலை அவர்கள் சொல்வது போய் பாரதிய கட்சி சொல்வது போய் இந்த பாயிண்ட் எல்லாம் இன்பீசிபிள் அதபடி கம்யூனிட்டி கொடுக்க முடியும் அது எப்படி ஊரு கொடுக்க முடியும் நாங்க சென்ட்ரலைஸ்டா சென்னையில இருந்து தான் ரன் பண்ணுவோம் நாங்க கோயிலே இருக்க மாட்டோம் ஆனாலும் சென்னையில இருந்து ஜேசி ரன் பண்ணுவாரு அப்படிங்கிற ஆர்யுமெண்ட் உங்க முன்னாடி வைக்கட்டும் ஒரு சட்டத்தை டெமோக்ரஸில கொண்டு வந்தீங்க அதே சட்டத்தை ரிப்பீல் பண்றதுக்கு பெரிய வச்சிருக்கோம் இருக்கு சார் எங்களுக்கு நம்பிக்கை இருபத்தி நான்கு இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த எலக்ஷனுமே இஷ்யூ बेस्ड எலக்ஷன் இல்ல சார் நீங்க பாருங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி சனாதன தர்மம் பேசுவாங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் சனாதன தர்மம் வச்சுக்கலாமா தமிழ்நாட்டுல வாங்கினா இல்ல இல்ல எலக்ஷன் முடிச்சுதான் பேசுவாங்க வடிவேல் சொல்ற மாதிரி செவ்வாய் முட்டை அன்னைய அடிக்க மாட்டேன் வியாழக்கிழமை சண்டைக்கு வரமாட்டேன் வெள்ளிக்கிழமை கூச்சல் போட மாட்டேன் சனிக்கிழமை கத்த மாட்டேன் எந்த நீ சண்டைக்கு வருவேன் பேர்னிங் இஷ்யூஸ் எதுவுமே பப்ளிக் வைக்கல சார் நீட் வேண்டுமா வேண்டாமா வைக்கவில்லை சனாதன தர்மம் எப்படி வைக்கவில்லை ஆக்ட் எடுக்கணுமா எடுக்க கூடாத வைக்கல சோ தமிழ்நாட்டினுடைய எலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இவரு வேண்டாம் இவரு வேணும் அப்படிங்கறத நடக்குது பொறுத்த வரைக்கும் சார் இவர் வெரி கிளியர் வி வாண்ட் இட் டு இஷ்யூ பேஸ்ட் எலக்ஷன் லெட் பீப்பிள் டிசைட் எனக்கு இது வேணும் இது வேண்டாம் எல்லா கட்சிகளும் தங்கள் நிலைப்பாட்டை தெளிவா சொல்லட்டும் அதன் பிறகு யார் மக்களுக்கு ஆதரவு கொடுத்து ஆட்சி கொண்டு வருகின்றார்களோ அந்த கட்சி தான் சொன்ன நிலைப்பாட்டை செய்யட்டும் சார் நாட் ஃப்ரீ பீஸ் நாட் மணி நாட் ஸ்பிளர்ஜிங் கேஷ் பட் ஆன் இஷ்யூஸ் இஷ்யூ பேஸ்டா தமிழ்நாடு போக வேண்டிய கட்டாயம் இருப்பதாக நாங்கள் கருதுகின்றோம்